ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, டெய்லியும் தமிழ் தகுதி தேர்வு கொஸ்டின் வந்து நூறு கொஸ்டின் போட்டுருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து அஞ்சாவது கொஸ்டின் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்க்க இது வரைக்கும் நாலு கொஸ்டின் போட்டிருக்கேன். அது பார்க்காத வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்காங்க, சரிங்களா? இப்போ வாங்க ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு போவோம். தவறான நிறுத்தற்குறி பயன்படுத்தப்பட்டுள்ள வாக்கியத்தை சுட்டுக. தமிழின் இனிமைதான் என்ன, சரிதான், சரிங்களா? அந்தோ இயற்கை அழிகிறதே, இதுக்கும் ஆச்சரியக்குறி கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. புலி புலி, அதாவது அவலம், உவகை, அச்சம், இந்த மாதிரி எல்லாருக்குமே ஆச்சரியக்குறி வரும், சரிதான், இதுவும் சரிதான். நேற்று மழை பெய்ததா, அதாவது இங்கே வந்து கேள்விக்குறி வந்து வந்து நம்மளுக்கு ஆச்சரிய கொடுத்துருக்கனால இது வந்து தவறு. அப்போ தவறான நிறுத்தற்குறி எதுனா டி தான், டி தான் சரி, சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின், சரியான நிறுத்தற்குறி அமைந்துள்ள வாக்கியத்தை சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. பிரபஞ்ச படைப்பு வானம் வாசப்படும் நூல் குறிப்பிடத்தக்கது. இங்க வந்து சிங்கிள் கொட்டேஷன் வரும், நம்ம டபுள் கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஏ வந்து தப்பு. கண்வனப்பு கண்ணோட்டம் என்று சிறுபஞ்ச மொழி குறிப்பிடுறதுன்னா இங்க வந்து டபுள் கொட்டேஷன் வரும், சரிங்களா? அங்க வந்து சிங்கிள் கொட்டேஷன் கொடுத்தாங்க, அது வந்து காலின் கொம்பை பிடித்த ஆண்மை வாழை பிடித்தல் தன்மை. அதாவது இது வந்து தொடர்ச்சியா ஒருத்தரோட ஒன்றை பத்தியே சொல்றது வந்து வரும்போது கால் புள்ளி தான் வரும், அதனால இது சரிதான், சரிங்களா? மா பலா வாழை ஆகிய முக்கனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிதான். ஆனால் இருந்தாலும் இங்க மா பலா வாழைன்றதுக்கு கமா குறி வரும், அதனால வரல. அப்ப சரியான இது ஆப்ஷன் சி தான் சரி. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சாப்பிடு என்னும் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கை கண்டிருக்க. சாப்பிடுன்றதோட எழுத்து வழக்கு என்னன்னு சொல்றாங்க. சாப்பிட்டு வராது, சாப்பாடு வராது, சாதம் வராது, சாப்பிடு அப்படின்றது தான் சரியான எழுத்து வழக்கு. ஆப்ஷன் பி தான் சரி, ஓகேங்களா? பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வரும் நூற்றில் பேச்சு வழக்கில் அமைந்த, அதாவது பேச்சு வழக்கு அமைந்த தொடர் கேட்டிருக்காங்க, கேட்க சொல்றாங்க. அம்மா பசி, அம்மா பசிக்கிறது, இது வந்து எழுத்து வழக்கு. அம்மா பசிக்கின்றது எழுத்து வழக்கு தான். அம்மா பசிப்பது இதுவும் வராது. அம்மா பசிக்குது ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். பொருத்தமான காலம் அமைத்தல். தவறான தொடரை தேர்ந்தெடுக்கணும். என்ன கேட்டாங்க? கொஸ்டின் வந்து நம்ம எப்பயுமே நல்லா படிக்கணும். என்ன சரியானது கேட்கறாங்களா தவறானது கேட்கறாங்கன்னு கேட்டுருக்கணும். இங்க வந்து தவறானதுன்னு தான் சொல்லி கேட்டிருக்காங்க. கண்மணி நாளை படிப்பாள், இது சரிதான், சரிங்களா? நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம், இதுவும் சரிதான். ஆசிரியர் நாளை சிறுதேர்வு நடத்துவது, இதுவும் சரிதான். அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான், அதாவது நேற்று வீட்டுக்கு நேற்றுனா வந்தான் தான் வரணும், இங்க வருவான் சொல்லியிருந்தாலும் இந்த இது தப்பா. ஆப்ஷன் டி தான் தவறான தொடர். பொருத்தமான காலம் அமைத்தல். நட என்ற சொல்லின் இறந்த காலத்துக்கு, இறந்த காலம் நடந்து முடிஞ்சதான் கேட்கறாங்க, சரிங்களா? நடக்கிறான்றது நிகழ்காலம், நடப்பான்றது எதிர்காலம், நடக்கவில்லைன்றது எதிர்மறையா சொல்றது, நடந்தால் அதுதான் இறந்த காலத்துக்கு. ஆப்ஷன் பி தான் ஆறுக்கு சரி, சரிங்களா? ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல், இது எவ்வகை வினான்னு கேட்கறாங்க. அதாவது நாம ஒன்று ஒரு பொருள் வாங்கிக்கிற பொருள் கேட்கறதுனால அது வந்து கொலல் வினான்னு சொல்றோம். இதே நம்ம ஒரு பொருள் ஒருத்தவங்களுக்கு அதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடை வினான்னு சொல்லுவோம், சரிங்களா? எட்டாவது கொஸ்டின், செயலை செய்தது மங்கையா மணிமேகலை என வினாவுதல், அதாவது யாரு இவங்களா அவங்களா அப்படின்னு ஒரு ஐயமா ஐயத்திலேயே கேட்கறது, அதாவது ஒரு டவுட்லேயே கேட்கறது, அது அதனால இது ஐய வினா, ஆப்ஷன் டி. அதுக்கடுத்தது ஒன்பது கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமது, அதாவது மாடுனா மாடுனா தனதுன்னு வரும், சரிங்களா? இதுக்கெல்லாம் இதுக்கு இதுக்கு மூணுக்குமே தனதுன்னு வரும். மாடுகள் தமது தலையை ஆட்டின ஆப்ஷன் ஏ தான் வரும், சரிங்களா? அதுக்கடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அது இந்த விடைன்ற அடைப்புக்குள்ள இருக்கிற சொல் வந்து எங்க வரும்? கவலைக்கு விடை கொடு, ஆப்ஷன் சி தான் வரும், சரிங்களா? அதுக்கடுத்து மா ஓடியது துறையில் மா என்ற சொல் உணர்த்தும் பொருள் எதுனா மானா மரமது மா மரமது மரமேறி அப்படின்னு நம்ம ஸ்கூல் புக்கில் நம்ம படிச்சிருப்போம். எந்த ஸ்டாண்டர்ட் சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. அது வந்து அந்த குதிரை வரும்ல, அதுதான் குதிரை ஓடியது, அதுதான் சரியான. இரு பொருள் தருக. திங்கள்னா திங்களோட ரெண்டு பொருள் நினைக்கிறாங்க. நிலவு மாதம், ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். கலை சொற்கள் எழுத சரியான இணைய தேர்ந்தெடு. கிரியேட்டர்னா படைப்பாளர் வரும், இங்க கையெழுத்து அப்படின்னு இருக்கு, இங்க தப்பு அது, சரிங்களா? இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு சரிதான். ஸ்கல்ப்ஷன் சிற்பம் வரும், இங்க படைப்பாளர் கொடுத்துருங்க தப்பு. மினுஸ்கிரிப்ட்னா கையெழுத்து அப்படின்னு வரும், சிற்பம் கொடுத்துருங்க. சரியான தொடர் எது? ஆப்ஷன் பி தான் சரி. சரியான பொருள் இருந்து பொறுத்துக. அதாவது நீயே செய் அப்படின்றது எதுனா ஏவல் விடை, சரிங்களா? வராமல் இருப்பேனா அப்படின்னா வினா எது? வினாதல் வினா. கால் வலிக்கும், வலிக்குன்னா அதாவது இன்னும் நடக்க போற சொல்றதுனால உருவது கூறல் விடை. வலது பக்கத்தில் உள்ளதுன்னா சுட்டு விடை. அப்ப நாலு மூணு ஒன்று ரெண்டு ஆப்ஷன்ல எங்க இருக்கு? நாலு மூணு ரெண்டு ஆப்ஷன் சி தான் சரி. அதுக்கடுத்தது பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சூரன்னா வீரன், பொக்கிஷம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, சரிங்களா? அதாவது நாலு மூணு ரெண்டு ஒன்று எங்கள் ஆப்ஷன்ல எங்க இருக்கு? ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர், சரிங்களா?
பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. களித்திடனா மகிழ்ந்திட, நச்சரவம்னா விடமுள்ள பாம்பு, விடுதினா தங்குமிடம், கானகம்னா காடு. அப்போ இதுவும் நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஆப்ஷன் எங்க இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். மேக்ஸிமம் நீங்கள் இந்த tnpsc எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா பொறுத்துகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஆன்சர் வர மாதிரியே தான் இருக்கும் நிறையா இதுக்கு. பிழையை திருத்தி எழுதுக. குழலி நடனம் ஆடியது. குழலி வந்து ஒரு பொண்ணு குறிக்கிறாங்க. அப்போ என்ன வரும்? குழலி நடனம் ஆடினாள் அப்படின்றது தான் வரும். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் சரியானது. பிழையை நீக்கி எழுது. அதாவது ஓர் அறிவு. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். சொல் பொருள் பொறுத்துக. முத்துச்சுடர் போல, முத்துச்சுடர் போல நிலா ஒளி வேணும். சரிங்களா? அதுக்கு தூய நிறத்தில் மாடங்கள். சரிங்களா? சித்தமகிழ்ந்திட தென்றல் வேணும். கத்தும் குயிலோசை காதில் வந்து பட வேணும். அப்போ ஆன்சர் வந்து மூணு ஒன்று ரெண்டு நாலு. ஆப்ஷன் எங்க இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்து ஒருமை பன்மை பிழையை நீக்குக. பறவைகள் வந்து தங்கின. அதாவது பறவைன்றது ஒருமை, இங்கே தங்கினன்றது பன்மை, அப்போ இது தப்பு. பறவைகள்ன்றது பன்மையில் இருக்குது, தங்கினது ஒருமையில் இருக்குது, அப்போ இதுவும் தப்பு. இங்கே பறவைகள்ன்றது பன்மையில் தான் இருக்காங்க, இங்கே தங்கினா வந்து உயர்திணை பன்மை, அப்போ இதுவும் தப்பு. இப்போ ஒருமை பன்மை பிழையை நீக்கினா பறவைகள் வந்து தங்கின. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். ஒருமை பன்மை பிழையை நீக்குக அப்படின்னா யானை கூட்டம் வந்தது வராது. ஏன்னா அது கூட்டமாக வந்திருக்கு. அப்போ யானை கூட்டம் வந்தன, யானை கூட்டம் வந்தார்கள், யானை கூட்டம் வந்தது, அது யானை கூட்டம் வந்தன அப்படின்றது வரும். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் சரியா வரும். அதுக்கடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றது. அதாவது இந்த தீவிற்கு நான்கு மணிப்பூர்ல வந்து நம்மளுக்கு வந்து நீர் மெய்யெழுத்து வரும்ல வரல. அப்போ இங்கே இது வந்து இருக்கு. ஆப்ஷன் பி தான் சரி. மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றால் ஆப்ஷன் பி தான். பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பிறமொழி பர்மிஷன் இதுவும் வராது. அதுக்கடுத்தது இங்கேயும் பர்மிஷன் அது வராது. சரிங்களா? அதுக்கடுத்தது பெற்றோர் வர சொன்னாங்க, அது சொன்னார்கள் வர சொன்னாங்க. பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள், வாங்கி வர சொன்னாங்க, அதுதான் கரெக்டாக வரும். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் சரி. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு, ஆப்ஷன் ஏ தான் வரும். அதுக்கடுத்து பிரித்து எழுதுக. கண்டறி, கண்டு கூட்டல் அது ஆப்ஷன் பி. அதுக்கடுத்து இருபத்தி ஆறு அவ்வுருவம் என்னும் சொல்லி பிரித்து ஆ கூட்டல் உருவம், ஆப்ஷன் பி தான் சரி. அதுக்கடுத்தது தவறான இணையை கண்டறிக. சிலை சீலை, அதாவது சிசி பிபி மாமா கொடுத்துருக்காங்க. இது கெடு கேடுன்னு தான் வரணும். சரிங்களா? இங்கே வந்து கோடு கொடுத்துருக்காங்க, அப்போ இது தப்பு. அப்போ ஆப்ஷன் தவறான இணை ஆப்ஷன் டி தான் தவறான இணை. ஆன்சர் டி தான் வரும். சரிங்களா? அதுக்கடுத்து சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன். சரிதான். இங்கே ஐந்து இரண்டாம் கூட மெய்யெழுத்து ஆகின்றது, அப்போ இது சரிதான், இது தப்பு. அதுக்கடுத்தது வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத் தருகிறது. ஏன்னா இங்கே மெய்யெழுத்து வரல, அப்போ இது தப்பு. அப்போ மூணு சரி, ஒன்று மூணு சரி. ஆப்ஷன் எங்க இருக்கு? ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்து வலுவற்ற வலுவற்ற தொடர் எதுனா தப்பில்லாத தொடர் எதுனா மலர்னாலே எப்பவுமே கொய்து வந்தா வரும். அப்போ ஆப்ஷன் பி தான் சரி. இது பிறமொழி சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்குறாங்க. இந்த பிறமொழி சொல்லற்றுனா அங்கத்தினர்னா உறுப்பினர் வரும். அப்போ அதுவும் தப்பு. சாவினா இதுவும் வராது. சரிங்களா? அதாவது அலங்காரம்னா ஒப்பனை வரும், இதுவும் வராது. அப்போ ஆதி அகில் விசும்பு வானம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். வேர் சொல்லை தெரிவு செய்து நடக்கிறான் அப்படின்னா வேர் சொல்ல எப்பவுமே கட்டளையாக வரும். ஆப்ஷன் பி நட தான் சரியான ஆன்சர். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு வந்து சரியான பொருளை அறிதல். பின்வரும் ஒன்றில் தவறான இணை எதுன்னு கேட்குறாங்க. அலைனா கூப்பிடு. சரிங்களா? கலைனா கல்வி, இதுவும் கரெக்ட் தான். அதுக்கடுத்து கலைனா எடுன்னு வராது. கலைனா துலாவு எதுவும் இந்த கலைனா எடுன்னு வராது. அதாவது எப்படின்னா பறித்தல் அந்த மாதிரி வரும். இது அப்போ ஆப்ஷன் பி தான் தவறான இணை. சரிங்களா? அகர வரிசைப்படுத்துக. அது ஈ வரிசையில் கொடுத்துருக்காங்க. இலி உலை கைக்கிளை யாழி விளரி. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். சொல்லுதல் தவறான கூற்றினை கண்டறிக. சொல்லுதலுக்கு தப்பா கொடுத்துருக்குதுன்னு கேட்டாங்க. பேசுதல் எழுதுதல் சரிதான், செப்புதல் தெரியுது, கோல் எழுதுதல், அது எழுதுதல்ன்றது வராது. அவங்க சொல்றதை பற்றி தான் கேட்டிருக்காங்க. அப்படி ஆப்ஷன் சி தான் தவறான கூற்று. வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. படின்ற வேர்ச்சொல்லோட வினைமுற்று என்னன்னா படித்தான். சரிங்களா? படித்தன்றது தொழில் பெயர், படித்தன்றது வினையெச்சம், படித்தன்றது பெயரெச்சம். சரிங்களா? படித்தான்றது வினைமுற்று. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அதுக்கு அகர வரிசையில் எழுதுக. அது அ வரிசையில் கொடுத்துருக்காங்க. அன்பு ஆற்றல் எறும்பு ஏணி. ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். அதுக்கு அகர வரிசை சொற்களை சீர் செய்க. அது தாத்தா தா வரிசையில் கொடுத்துருக்காங்க. தாத்தா திதி துத்து தே தை தோ தோ. அப்புறம் திராவிடம், தூறு, தெலுங்கு, தையல். இதுதான் சரி. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். முப்பத்தி இருக்கு. இதுக்கு தகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்னு இருக்காங்க. ராவரிசையில் கொடுத்துருக்காங்க. ராரா ரிரி ருரு அப்படின்னு ரீங்காரம் ரூபாய் ரெட்டி ரௌத்திரம். ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். அதுக்கு சொற்களை ஒழுங்குபடுத்துக அப்படின்னு சொல்லுவாங்க. பல தமிழர் வள்ளல் எழுவர் கொடைமாட்சியை புலப்படுத்துகிறது. கொடையின் சிறப்பால் போற்றப்படுகிறது. மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு வந்து சரியான ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் ஆகிறதா நம்மளுக்கு வந்து சரியான தொடர் சொல்லுவாங்க. அப்போ இங்க நாலு ஆப்ஷனில் எது ஒரு நம்ம படிச்சு பார்த்து அதாவது கொடையின் சிறப்பால் வள்ளல் எழுவர் போற்றப்படுவது பழந்தமிழர் கொடைமாட்சியை புலப்படுத்துகிறது. ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அதுக்கு எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவுக்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விலகி எழுப்பது என்னன்னா வினா எதிர் வினாதல். அதாவது எனக்கு எதிர் உனக்கு எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் அப்படின்னு இன்னொரு கேள்வி தான் எழுப்புறாங்க. அப்ப வினா எதிர் வினாதல் விடை. சரிங்களா? அதுக்கு விடைக்கேற்ற வினா தேர்ந்தெடுத்தல். அகத்தியர் பொதிகை மலை மலையில் வாழ்ந்தார். அப்ப எந்த மலையில் அகத்தியர் வாழ்ந்தார்? ஆப்ஷன் சி. சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. நெல்லையப்பர் கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. அப்ப நெல்லையப்பர் கோவில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆப்ஷன் பி. சரிங்களா? அதுக்கு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. நல்ல சொற்களை பேச வேண்டும். அப்ப என்ன சொற்களை பேச வேண்டும்? நல்ல சொற்களை பேச வேண்டும். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். சரியான கலைச்சொல்லை கண்டறிக. அது கான்வர்சேஷன்னா உரையாடல் வரும். இங்கே உயர் தொழில்நுட்பம் தப்பு. பயோடெக்னாலஜினா தான் உயர் தொழில்நுட்பம் வரும். அப்போ அதுவும் தப்பு. டிஸ்கஷன்னா கலந்துரையாடல் வரும். அப்போ அதுவும் தப்பு. கான்ஸ்டன்ட்னா மெய்யெழுத்து. இது சரி. அப்போ சரியான கலைச்சொல் எதுனா ஆப்ஷன் டி தான் சரி. அது நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்க புக் பேக்கில் இருக்க கலைச்சொல்லு, சொல் பொருள் எல்லாமே நம்ம வந்து தரவாக இருக்கும். சரிங்களா? ரேஷனல்னா பகுத்தறிவு, சி தான் ஆன்சர். அதுக்கு விடைவைகள். எனக்கு கற்றுத் தருகிறாயா என்ற வினாவுக்கு எனக்கு யார் கற்றுத் தருவார்கள்? அதாவது எனக்கு யார் கற்றுத் தருவார்கள் அப்படின்னு முடிக்கிறது வந்து இதுவும் வினாயத்து வினாதல் விடை தான். சரிங்களா? ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்ல எழுது. யூனிஃபார்ம்னா சீருடை. தவறான இணை என்னன்னு கேட்டுங்க. ஹோட்டல்னா உணவகம், இது சரிதான். மார்னிங்னா காலை, சரிதான். டின்னர்னா இருபது, சரிதான். நாஸ்தானா அது நாஸ்தானா சிற்றுண்டின்னு வரும். இங்க வந்து பலகாரம் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுதான் தப்பு. தவறான எதுனா பி தான் தப்பு. புதுகை என்னும் மருவு சொல் குறிப்பிடும் ஊர். அதாவது புதுகைனா எதுக்கு வரும்? புதுக்கோட்டைக்கு தான் புதுகை வரும். புதுச்சேரினா புதுவை வரும். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் சரி. மருவு பெயர் அல்லாத பேர். அது கோயம்புத்தூருக்கு தான் கோவை, நாகப்பட்டினத்துக்கு நாகை, உதகமண்டலத்துக்கு உதகை. அப்போ வேலூர் தான் மருவு பெயர் அல்லாத ஊர். அப்போ ஆப்ஷன் சி தான் சரி. தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்க நாகப்பட்டினம் நாகை சரிதான். கும்பகோணம்னா குடந்தை இங்கே கும்பைன்னு கொடுத்துருக்காங்க. மயிலாப்பூர் மயிலை சரி தான். சைதாப்பட்டினம் சரி சரிதான். அப்போ தவறான ஊர் பேர் எதுனா கும்பகோணம். ஆப்ஷன் பி தான் தவறான மருவு. கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியான நிறுத்தற்குரிய வாக்கியத்தை கண்டறிக. அதாவது முக்கனி மா பலவாளை சரிதான். முத்தமிழ்னா இங்கேயும் உங்களுக்கு வந்து இரட்டை புள்ளி வந்திருக்கும் வரல. அப்போ இதுவும் தப்பு, இதுவும் தப்பு, இதுவும் தப்பு. பார்த்ததுமே தெரியும் நம்மளுக்கு எது கரெக்டாக இருக்கு. ஆப்ஷன் ஏ தான் சரி. அப்போ பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வரும் ஒன்று பேச்சு வழக்கில் அமைந்த சொல்லை கண்டறிக. படித்தான், உண்டான், வந்தான்றதுல இது எழுத்து வழக்கு. செஞ்சான் அதான் நம்ம பேசுற மாதிரி இருக்கப்ப ஆப்ஷன் பி தான் சரி. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. யானை, யானை கன்று. சரிங்களா? சரி சரி. யானை கன்றுன்னு வரும், யானை குட்டியில் வரும், யானை குட்டி. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் சரி. பசு கன்று தான் வரும், யானை குட்டி தான் சரி. அத்தி புத்தார் போல ஊமை கூறும் அத்தி புத்தார்னா எப்பயாவது ஒரு தடவை. அப்போ எப்பயாவது ஒரு தடவை நம்ம என்ன சொல்லுவோம்? அரிதாக. ஆப்ஷன் பி தான் சரி. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. சோறு உண்டான். ஆப்ஷன் டி தான் சரி. சரிங்களா? பொருத்தமான காலம். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். நேற்று தான் போனாங்க, அது முடிஞ்சு போச்சு. அப்ப இறந்த காலம். Option D. வினாவின் வகையை கண்டறிக. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் ஏவல் வினா. Option C. சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். ஆ, அதான், ஆகையால் மரம் வளர்ப்போம். எனவே மரங்கள் தான், எனவே மரங்கள் தான் மலைக்கடிப்படை. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் வரும். சரியான இணைப்பு சொல்லி தேர்ந்தெடு. நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தரும். அது மாதிரி அதுபோல அதாவது அதுபோல நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கு உரியது நூல். அதான் சொல்றாங்க. ஆப்ஷன் சி தான் சரியானது. அறுபதுக்கு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லுங்க. இமெயில்னா மின் அஞ்சல் வரும். அப்போ இங்கே மின் இதழ் கொடுத்தாங்க, தப்பு. இ புக்னா மின் நூல் சரிதான். இ மேகசின்னா மின் இதழ் வரும். இ லைப்ரரினா மின் நூல் வரும். அப்போ சரியான இது நேரான தமிழ் சொல்லுது ஆப்ஷன் பி தான் சரி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கவும். டேஸ் எனப்படுவது பேரிய சொல் நின்றல், அதாவது அறிவு எனப்படுவது பேரிய சொல் நின்றல். சரிங்களா? இருபோல் தெரியும். ஆறுனா என்ன நதி ரெண்டுமே ஆப்ஷன் ஏ. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு இருந்து சரியானது தெரியும். மடு மாடு, அது மடுனா நீர்நிலை குறிக்கும். சரிங்களா? மடுனா நீர்நிலை குறிக்கும். அது மாடுனா செல்வம் இது வரும். இங்கே வந்து எருதுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி தான் சரி.
கீழ்கண்ட தொடரை கவனி. கூற்று ஏ, இந்திய தேசிய ராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய இந்திய ராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் என்றார். சரிதான், ஆமா, அவர் அதான் சொன்னார். காரணம் இந்திய தேசிய ராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். அதான் சரிதான். அதனால தான் அவர் வந்து இந்திய தேசிய ராணுவத்தின் இதயம் ஆத்மா தமிழர் தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் கூற்று ஏவும் சரி, காரணம் ஆறும் சரி, ஆப்ஷன் ஏ தான் சரி. சரிங்களா? கலைச்சொல் அறிக. பயோடெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம். சரிங்களா? கலைச்சொல் அறிக. கர்டசினா நற்பண்பு. தகுந்த சொல்லை தேர்ந்து எழுதுக. பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். பொருத்தமான சொற்றொடரை கொண்டு பின்வரும் தொடர்களை நிரப்புக. கள்வர்கள் கூட்டம் சென்றன ஒன்று. சரிங்களா? அதுக்கடுத்து மாந்தோப்பில் குயில்கள் கூவின. அதுக்கடுத்தது காலாட்படை விரைந்து சென்றது. மல்லிகை தோட்டம் மனம் வீசியது. அதாவது எப்படின்னா ஆக்கு வந்து மூணு, அதுக்கடுத்தது ஆக்கு வந்து ஒன்று, ஈக்கு வந்து நாலு, ஈக்கு வந்து ரெண்டு, மூணு ஒன்று நாலு ரெண்டு. எங்கள் ஆப்ஷன் மூணு ஒன்று நாலு ரெண்டு இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் சரி. கீழ்கண்டவற்றுள் எச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார்னா உரிச்சொற்கள். சரிங்களா? ஏன்னா அதுதான் மிக மிகுதிப்படுத்தி கூறி வரும். சரிங்களா? காலக்கணித பாடலில் இடம்பெறும் சரியான வரியை தேர்வு செய்க. அதாவது நம்ம கண்ணதாசன் நம்மளுக்கு இப்போ கொடுத்துருக்கனால அவர் எழுதுற பாட்டு நம்ம அது எல்லாமே புக்கு சிக்ஸ்த் டுவெல்த் வரைக்கும் நம்ம வந்து மொழித்திறன் பயிற்சி இலக்கணம் மட்டும் படிக்கணுன்றதுல நம்ம புக்கெல்லாம் ஒரு டைம் ஜஸ்ட் ரீட் படிக்கணும் எல்லா பாடத்தையுமே. ஏன்னா இப்போ நீங்கள் இந்த கொஸ்டின் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க, எப்படி எந்தெந்த அந்த நீட்டர் குறியிடுக, அது மாதிரி சொற்கள் ச- சரியா வரிசைப்படுத்துக அப்படின்னு சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்களா, அதெல்லாம் நம்ம பாடத்தை படிக்கிறது மூலியமா தான் நம்மளுக்கு அதெல்லாம் தெரியும். சரிங்களா? அது பொன்னினின் விலைமிகு பொருளின் செல்வம் டி தான் சரி. சரிங்களா? அதுக்கு எழுபத்தி ரெண்டு சரியான தொடரை தேர்ந்தெடு. கரிசல் இலக்கியம் என்பது காய்ந்தும் பெய்தும் கிடைக்கிற கிடைக்கும், அதுக்கு பேர் தான் கரிசல் இலக்கியம். அதை பற்றி தான் பாடியிருக்கு. பொறுத்துக்க. சொல்லு பொருள். நெடினா நாற்றம், மழலைனா குழந்தை, வனப்புனா அழகு, பூரிப்புனா மகிழ்ச்சி. நாலு மூணு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். திரும்ப சொல் பொருள் தான் கொடுத்துருக்காங்க. உருனா அழகு, கோலனா பிளக்க, வங்கம்னா கப்பல், எல்னா பகல். அதாவது மூணு நாலு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் எங்க இருக்கு? ஆப்ஷன் சி தான் சரி. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. நம்மில் எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன என சிந்தித்து பாருங்கள். கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகளை நம் முகம் காட்டுகின்றது. மனிதனுக்கு தான் முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம். கோபம், பயம் போன்ற ஒ- ஒன்றிரண்டை தான் மிருகங்களால் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல் நவரசங்களையும் காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிரிப்பிடம் எது? மூளைதான். மூளை உடல் மூளை உடல் இரண்டும் இணைந்து செயல்படுவதால் வெளிப்படுவ வெளிப்படுபவை தான் உணர்ச்சிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து கொஸ்டின் என்ன கேட்டாங்கன்னா, முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம் யாருக்கு இருக்குன்னா மனிதனுக்கு தான் இருக்குது. மிருகங்களால் எதை காட்ட முடியும்? கோபம், பயம் இந்த ரெண்டு மட்டும் எல்லாத்தையும் காட்ட முடியாது. சரிங்களா? Option A. யாரை போல் நவரசங்களை காட்ட முடியாது? மனிதனை போல் நவரசங்களை காட்ட முடியாது. Option B. உணர்ச்சியின் பிரிப்பிடம் எது? உணர்ச்சியின் பிரிப்பிடம் மூளை. சரிங்களா? எவை இரண்டும் இணைந்து செயல்படுவதால் தான் உணர்ச்சிகள் செயல்படுவதால் தான் உணர்ச்சிகள்னா மூளையும் உடலும் இணைந்து செயல்படுவதால் தான் உணர்ச்சிகள். சரிங்களா? அதுக்கு எமது பேதியர் எது சொல்ற பேதியர்னா அறிவற்றவங்க. அதுக்கு எது சொல்லணும்னா அறிவுடையவங்க. சரிங்களா? Option B. அந்நியர் எது சொல்லுங்க? அந்நியர்னா உறவினர். சரிங்களா? அந்நியருக்கு எது சொல்ல உறவினர். முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத, அதாவது திரு திருவள்ளுவருக்கு வழங்காத பேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்க. பாவலர் என்றது பெருஞ்சித்திரனார் தான் கொடுத்தாங்க. திரு வள்ளுவருக்கு கொடுக்க ஆப்ஷன் சி. அதுக்கு எட்டு தொகையில் இடம்பெறாத இலக்கிய நூல் எதுனா முல்லைப்பாட்டு வந்து பத்து பாட்டுல வரும். அதனால இதுதான் முல்லை எட்டு தொகையில் இடம்பெறாத இலக்கிய நூல். சரிங்களா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க மிஷின்களை கண்டுபிடித்தனர். மிஷினுக்கு தமிழ் சொல்ல என்ன? மிஷினுக்கு என்ன தமிழ் சொல்ல? இயந்திரம். Option B. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. லேண்ட் பிரீஸ்னா நிலக்காற்று. டெர்மினாலஜி அப்படின்னா டெர்மினாலஜினா கலைச்சொல். டெர்மினாலஜி கலைச்சொல். இலை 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 ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. இந்த இலைனா தாவர உறுப்பு. சரிங்களா? இந்த இலைனா மெலிதல். இந்த இலைனா நூலிலை. ஆப்ஷன் பி தான் சரி. சரிங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரசன்னா கோ தலைவன் ரெண்டுமே அரசனா தான் குறிக்கும். வென்றார் என்பதன் வேர்சொல் வெல். வேர்சொல்லின் வினையாளனின் பெயர் காண்க. பாடுன்றதன் வினையாளன் பெயர்னா பாடியவன். Option D. வேர்சொல்லை வினையெச்சமாக மாற்றுகிறாங்க. வினையெச்சம்னா பாடு என்ற வினையெச்சம்னா பாடி. சரிங்களா?
சொற்களை ஒழுங்குபடுத்துக. வீரத்தை சொல்லும் தமிழ் மக்களின் புலியாட்டமாகும் கலையாக திகழ்கிறது. அதாவது தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டமாகும். ஆப்ஷன் ஏ தான் சரி. அதுக்கடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. நாட்டில் தென்றல் அசைந்து வரும் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். மலைவளம் அதாவது தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். நான் சொன்ன நல்ல புக்கில் வந்து பாடத்தையும் படிக்கணும். அதாவது படி- ஒரு டைம் படிக்கும் போதுமே நல்லா தெளிவாக ஆழ்ந்து அழுத்தி படிச்சோம்னா நமக்கு இந்த ஒரு இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம ஈஸியாக படிச்சலாம், சரிங்களா? அதுக்கடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. திருக்குறள் மூன்று பிரிவுகளை உடையது. அப்போ திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது? Option B. நீ விளையாடவில்லையா என்ற விழா வினாவிற்கு கால் வலிக்கும், இனிமேல் நடக்க போறது. அப்போ உற்றது ஒரு இந்த சாரி உருவது கூறல் விடை, சரிங்களா? தவறான தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க சொல்லுங்க. சிறுவன் பாடம் படிப்பித்தான், சிறுவன் பாடம் படித்தான்றது தான் தன்வினை, சரிங்களா? செய்வினை செயற்பாடு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். பானை குயவனால் வனையப்பட்டது, பட்டன்னு சொல்லி வந்துட்டாலே செயற்பாடு வினை வாக்கியம் தான், சரிங்களா? அதுக்கு எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை பிறவினை செய்வினை செயற்பாடு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. அப்பா சொன்னார்னாலே செய்வினை தான், சரிங்களா? கடலில் கறந்த பெருங்காயம் இவ்வுவமைக்கு கூறும் பொருள் விளக்கம். அதாவது யாருக்குமே பயனில்லாம போறது தான் பயனின்மை, சரிங்களா? டெம்பஸ்ட்னா சிம்ம டெம்பஸ்ட் டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, சரிங்களா? டொர்னடோனா தான் சூறாவளி. அதுக்கு அதுக்கு வைல்டு தான் சுழல் காற்று. சீ பிரிட்ஸ்னா காற்று. ஆமாம், டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. அதாவது அஹ், இது வரைக்கும் நம்ம இந்த- இன்னைக்கு பார்த்தோட மொத்தம் அஞ்சு கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். அது இந்த அஞ்சு கொஸ்டினுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அஹ், நீங்கள் இப்போ தமிழ் இப்போ படிச்சுட்டு தான் இருப்பீங்க, எல்லாமே எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பீங்க. தமிழ் நீங்கள் இது வரைக்கும் படிச்சதுக்கும் அஹ், இந்த டெஸ்ட்ல அட்டன் பண்ணதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் வைஸ்ல என்னென்னலாம் கவர் ஆயிருக்குன்றது அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? அஹ், உங்களில் யார் எத்தனை வந்து நூறு கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் போட்டீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன வந்து உங்களோட ஃபீட்பேக் என்ன, அஹ், பரவாயில்லையா அப்படி இல்லை எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி என்னோட வீடியோ வந்து மாற்றிட்டு நான் கரெக்டாக அப்லோட் பண்ணுவேன், சரிங்களா? ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.